அடங்கொம்மால.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
खत्म।
ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
चार षटकांचा असणारा सामना, मुलींचा सामना पाहिला तर महिलांचं क्रिकेट या ठिकाणी खेळलं जाते.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
மாட்டினாடா மானஸ்த.
रुको जरा, सबर करो।
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது. ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
खत्म।
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
Five minutes later.
Sir வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஸ்ருதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
முன்னாடி மாதிரி என் மேல உனக்கு லவ் இல்லையே, ஏன்?
முன்னாடியே எனக்கு உன் மேல லவ் இல்லையே.
खत्म। Bye bye, tata, good bye, गया।
இது எங்க அம்மா, இது எங்க அப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்காங்க. அது எனக்கு பிடிக்கல. இவங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இவங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
குடும்பமா இது? எலக்ட்ரிக் சுடுகாடு.
என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க.
தேக்குடா.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அடங்கொம்மால பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? ஏண்டா மானம் கெட்ட பல.
அவன் கிடக்குறான். இது நல்லா
அதிருதே அதிருதே உன் குத்தம்மா, அதிருதே அதிருதே என் குத்தம்மா. அம்மா.